உன்மேலே
கோடி அருவி கொட்டுது அடி உன்மேலே, அந்த தேடி உசுர முட்டுது தின உன்னால. கோயில் விளக்காக ஒளியா வந்தவளே, மனசோடு தொட போட்டு இணையே தந்தவளே, மூடி கண்ட கனவே பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே. கோடி அருவி கொட்டுதே அடி உன்னாலே, அதை தேடி உசுர ஒட்டுதே தினம் உன்னாலே.
பணி.
உன்னை நினைச்சாலே செந்தமிழு கூட இந்தி மொழி தாண்டி நெஞ்ச தொடுதே. என்னை எதிர்கோத்து சுண்டு விரல் தீண்ட பொம்பளைய போல வெக்க வருதே. ராசாவே உன்னால ஆகாசம் உன்னால உன் ஜோடி நான் தானே கோயில மனக்கோயில் விளக்காக ஒளியா வந்தவனே, மனசோடு தொட போட்டு என்னையே தந்தவனே. கண்ண மூடி கண்ட கனவே பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே. ஓடி அருவி கொட்டுதே அடி உன்மேல, அதை தேடி உசுர ஒட்டுதே தினம் உன்னால. நள்ளிரவு கேங்க நம்ம இசைஞானி மெட்ட மெட்ட பாட்டா பாடி இருந்தேன். புத்தல் வீசும் உச்சி மலை தாத்தா புன்னகையில் ஏண்டா என்ன பொழுது சாராயம் இல்லாம சாஞ்சேண்டி ஒன்னால கூழாங்கல் போதாதோ செங்கல்ல மலைக்கோயில் விளக்காக ஒளியா வந்தவளே, மனசோட தொட போட்டு இளையே வந்தவளே. மூடி கண்ட கனவே பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே. ஓடி அருவி கொட்டுதே அடி உன்மேலே, அதை தேடி உசுர ஒட்டுதே தினம் உன்னாலே. மலைக்கோயில் விளக்காக ஒளியா வந்தவளே, மனசோடு தொட போட்டு என்னையே தந்தவளே. கண்ண மூடி கண்ட கனவு பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே. வணக்கம், வாழ்க வளம், பல்லாண்டு காலம் வாழ்க வளர்க. புதுசா வேலைக்கு சேர்த்துருக்குது யாரு?
பாருங்க எப்படி நிக்கிறா பாருங்க. அடியே அம்மா வந்திருக்காங்க, வணக்கம் சொல்லு.
செமையா இருக்கா லேடி. அங்க பாரு தாலிலாம்.
இங்கே வள்ளியாக நடிக்கும் மகள் மீனாட்சி அவர்களுக்கு அழகர் பால் பண்ணி அவர்கள் 100 ரூபாய் என்பது.
அன்பளிப்பு கொடுத்த அன்புள்ளத்திற்கு நன்றி நன்றி கிடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். புதுசா வேலைக்கு சேர்த்துருக்கிறது யாரு?
ஈ தள்ளடி பொட்டு முண்டை இடைஞ்சலாவே நிக்கிறேன். அம்மா அம்மா இருங்க, மாமா வராரு. எங்க மாமா?
அருமையாக இந்த வள்ளி திருமண நாடகத்திற்கு அருமையாக அமைதி காத்து சீரும் சிறப்புடன் நடித்து கொண்டிருக்கும் நாடக சங்கத்திற்கும், அதாவது விண்தீர வீர முழக்கமிட்டு காடு மலை கடலிருந்து வெள்ளையனை எதிர்க்க வெளிநாடு சென்று படை திரட்டிய வங்கத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், தெய்வீக திருமகன் தென்னாட்டு சிங்கம் தேவருடைய பாடலை பாட வேண்டும் என்று மாரம்பாடி ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தனுஷ்கோடி நான் தான். அதனால் இந்த ஏற்பாடை அருமையாக செய்து இந்த மண்ணிலே மிகப்பெரிய ஒரு ஆலயத்தை அமைத்து இன்னைக்கு இந்த கிராமத்திற்கு மிகப்பெரிய பேரையும் இந்த நாடகம் அமைத்து தரும். ஆகவே உங்கள் நாடக சங்கத்திற்கு தலைவராகவும் தேர்வு செய்யப்பட்டு இந்த நாடகத்தை உருவாக்கிய நெல்லை மாவட்டம், அதாவது இன்றைக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறு கிராமத்தில் பிறந்தவர் தான் சங்கர்தாஸ் சாமி அவர்கள் நினைவாகவும் தெய்வீக திருமகன் பாடலை பாட வேண்டும் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் வெற்றியினையும் இந்த விழாக்குழுக்கு நடத்திய அருமை சகோதரர்கள் 53 வீட்டார்கள் இவ்வளவு சிறப்பான முறையிலே ஆலயத்தை அமைத்து இன்றைக்கு இந்த கிராமத்திற்கு மட்டுமல்ல, இன்றைக்கு தென் தமிழகத்திலே இந்த சொட்டமாயனூரில் அருள் பலித்து வரக்கூடிய இந்த தெய்வத்திற்கு காணிக்கையாக்கிறீர்கள். இதே போன்று ஆண்டு முழுவதும் சிறப்பாக நாடகத்தை நடத்தி அறிவுபூர்வமாக நாடக நடிகர் சங்கம் சொன்னதைப் போல, அதாவது ஊருண்டு இருந்தால் ஒரு கோயில் இல்லாத ஊரில் குடி இருக்கக்கூடாது, கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அதே போன்று கல்விக்கூடம் இல்லாத இடத்தில் கண்டிப்பாக குடியிருக்கக்கூடாது என்பது இலக்கியம் சொல்கிறது. அதே போல நாடக சங்கம் அருமையாக தமிழிலே இலக்கியத்தை கூட சொன்னார்கள். அதாவது முருகு பெருநாடு முல்லை 12 நெடுநல்வாடை மதுரை காஞ்சி சிலப்பதிகாரம் சீவக சிந்தாமணி மணிமேகலை குண்டலகேசி வளையாபதி இவை யாதுமே 10 பாட்டு. நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு ஒத்த 18 பற்று ஓங்கும் பரிபாடல் கற்றறிந்தார் இயத்தும் கலியோடு அகம் புறம் என இத்தரத்தை மிக தமிழ்ச் சங்கம் இந்த மண்ணிலே தமிழ்ச் சங்கத்தை உருவாக்கிய பெருமை மதுரையில் பிறந்த மாமன்னர் பாண்டித்துரை தேவர் என்பதனை இந்த நேரத்திலே நினைவுபடுத்தி நாடக சங்கத்திற்கு அருமையாக இந்த நாடகத்தை அமைத்தவர்கள் அனைவருக்கும் ஹார்மோனியக்காரெல்லாம் இன்னைக்கு டாப்பாக பாடுறாரு. அருமையான ஒரு வயசே ஆயிடுச்சு இல்லையா, அவருடைய பாடல் இந்த மண்ணில் என்றைக்கும் மறக்க முடியாது. அதேமாதிரி பவன் டான்ஸ் அருமையான குரல், அதாவது குயில் அட்வான்ஸ் தமிழ், சிறப்பு தமிழ் என்று சொல்லக்கூடிய இலக்கியம். இந்த மண்ணிலே கல் தோன்றி மண் தோன்ற காலத்து வாளோடு முன் தோன்றிய மூத்த குடின்னு சொல்றீங்க. இந்த மண்ணை என்னைக்கு எரிமலையாக வெடித்து சிதறி அந்த மண்ணின் மேல் மனிதன் வாழ்ந்ததாக வரலாறு சொல்லுகிறது. அப்படிப்பட்ட வரலாறுகளை புரட்டி எடுக்கக்கூடிய நடிகர்கள் வந்திருக்கிறார்கள். காலையில் 8 மணி வரையும் இந்த இடத்தை விட்டு யாரும் நகரக்கூடாது என்பதனை சொல்லி நாடகத்திற்கு நன்றி சொல்லி நாடக கலைக்கு என்னுடைய காணிக்கை நாடக சங்கத்திற்கு வழங்கி.
சரி.
பார்த்துக்கோங்க மாமா.
அருமையாக பேசி எங்களுக்கு அன்பளித்து பெருமை சேர்த்த அன்பு தலைவர் அவர்களுக்கு எங்களுக்கு கலைக்குழு சார்பாக நன்றி. நன்றி.
ரொம்ப தெளிவான அருமையான பேச்சு. சரி,
நல்ல பேச்சு.
என்ன மாமாவுக்கு குண்டியே இல்லையடா, நான் என்ன செய்யுவேன்?
பாத்துடி.
அப்பா இப்படி தடுத்துல போடி எங்கிட்டு
வணக்கம்மா. வாழ்க வளமுடன், பல்லாண்டு காலம் வாழ்க, வளர்க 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 வளர்க.
ஆமா, எங்க நானும் யூரியாவை போட்டுதான் பாக்குறேன், வளருவனான்றது.
ஏய், உன் பேரும் புகழும் இன்னும் இன்னும் வளரணும்டி. இன்னும் 15 வருஷத்துக்கு உன்னை அடிச்சுக்க ஆளே வரக்கூடாதுடி.
உங்களோட
அதான்டி ஆசை.
போதுமா, இருக்கிறதுக்கு நல்லா இருந்தா போதும். உங்க ஆசீர்வாதம் எப்படி இவளுக்கு பொறாம.
சரிடி, புதுசா வேலைக்கு சேர்த்துருக்குது
நான் தான்
ஒண்ணுதானா? இவ்வளோ அடக்கமான பெண்ணை நான் பார்த்ததே கிடையாது.
அம்மம்மா.
சரிடி.
ஏன் தெரியுமா அடக்கமா இருக்கேன்?
ஏண்டி?
உங்ககிட்ட வர்றப்ப பணிவா வரணும்னு சொன்னாங்க.
சரி, உன் பேர் என்ன? இவ்வளவு அழகா இருக்கே, உனக்கு அழகான பேர் தான் கண்டிப்பா வச்சிருப்பாங்க.
ஆமாங்க அம்மா.
சொல்லுடி.
என் பேரு குனிஞ்சு குத்தும் குருவம்மா.
ஆ, இவளுக்கே இப்படி பேர் வச்சிருக்காங்க, அப்பா அம்மா பேர்ல எப்படி இருக்கும்? உங்க அப்பா பேரு?
அப்பா பேரு நிமிந்து குத்துற நீலமேகம்.
விளங்குமாடா.
அம்மா பேரு?
படுக்க குத்து பார்வதி.
கூட பிறந்தவங்க யாராச்சும் இருக்காங்களா?
2 பேர் இருக்காங்கம்மா.
அவங்களுக்கா சரியான பேர் வச்சாங்களா?
ஆ, அண்ணன் பேரு உருட்டு குத்து உலகநாதன், தம்பி பேரு தர குத்து தாண்டவம்.
என்ன பேரு? சீ,
சீ, இது என்ன ஓ குடும்பமா இருக்கு.
அம்மா இவங்க கூட என் குடும்பம் தான்.
என்னடி குடும்பம் அது? இவங்கெல்லாம் சொந்தக்காரவங்களா?
ஆமாங்கம்மா.
அவர் பேரு?
அவர் பேரு மரண குத்து மதன்ராசு, ராத்திரி குத்து ராமதாசு, பொழந்து குத்துற பொண்ணுமணி, நாக்கடி ராமரு.
ஏய் தங்கராணி, நீயும் நானும் ஒரு இடத்துல தானே டியூட்டி பாக்குறோம்.
ஆமாடி, நான் டியூட்டிய பாக்குறேன், நீ வேட்டிக்குள்ள பாக்குற.
விலங்கு அந்த டியூட்டி,
ஏய், நம்ம ஒரு இடத்துல தானே வேலை பார்க்குறோம்.
ஆமாடி.
உன்னை விட்டு நான் எங்கேயும் போறதில்ல, என்னை விட்டு நீ எங்கேயும் எந்த காலையும் சாடுறதில்ல.
இல்ல போக மாட்டேன்.
அந்த டியூட்டிக்கு வாட்ச்மேனா வர்றேன்.
ஆமா, எல்லாத்துக்கும் நேமு வச்சிருக்கிறியே, எனக்கு ஏதாவது ஒரு நேமு வச்சிருக்கியா?
ஆமாடி. உனக்கு இல்லாத பேராடி, உன் பேரு தான் ராத்திரி குத்து ராதா செல்வி.
என்ன நேமு? ம்,
என்னடி பேர் இதெல்லாம்? எனக்கு பிடிக்கவே இல்லை உன் பேரு. உனக்கு அழகான பேர் வைக்கிறேன்.
நீங்க சொல்லுங்க அம்மா.
உனக்கு வந்து மீனை போன்ற கண்களுடையனால கண்ணை பார்த்தியா?
ஆஹா.
மீனை போல ஒரு கண்ணு, பிறை நிலவு போல ஒரு நெத்தி, கோவை பழம் போல ஒரு உதடு, கிளி போல ஒரு மூக்குடி.
ம் போங்கம்மா. ஆஹா.
இவ்வளவு ஒரு அழகான பெண்ணுக்கு நான் வைக்கிற பேரு உனக்கு மீனாட்சின்னு வைப்பண்டி.
சரி. மீனாட்சியா?
ஆ, கிழிச்சு விட்டுற வேண்டியதா?
அப்பனா எனக்கு கிளிய காணா. என்னத்தா அம்மா, மதுரைக்கு ஒரு மீனாட்சி போதும் அம்மா, போதும்.
இல்லடி, என்னடி ஒரு மீனாட்சி போதுமா? சரி அப்ப விடு. அப்ப அபிராமி வைப்போமா?
அபிராமியா?
ஆ சரி வேணாம் விடு.
வேணாம் வேணாம்.
அப்ப சிவகாமின போய் தாண்டி பொருத்தமான பேரு.
அம்மா, ஒரு சிவகாமி போதும்.
ஏய் சரி இருக்கட்டும். அதனால உனக்கு ஒரு பேர் வைக்கிறேன் பாரு, தங்கராணின்னு வைப்போமா?
சொல்லுங்கம்மா.
தங்கத்திலேயே செஞ்ச சிலை மாதிரி இருக்கனால உனக்கு தங்கராணின்னு வைப்போம்.
போங்கம்மா, எனக்கு வெக்கமா இருக்கு.
சரிடி. அதனால வந்து அப்பா என்ன சொன்னாரு? கண்ணும் கருத்துமா காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
காவலுக்கா?
பெண்கள் எல்லாரும் சேர்ந்து கண்ணும் கருத்துமா திரைக்காவலுக்கு போக போறோம்.
இன்னைக்கு ஒரு அதிசயத்தை பாத்தீங்களா?
என்ன அதிசயம்?
இன்னைக்கு தான் 3 பேரும் ஒரிஜினல் பொம்பளைகளா போறோம்.
உண்மையான பொம்பளை எனக்கு தெரியும்.
வெள்ளக்க மாதிரி பிஞ்சுவாங்க.
அழகா இருக்கடி, எப்படி பொட்டு வச்சு லட்சணமா இருக்க.
கணவருக்கு மரியாதை கொடுக்கணும் அம்மா.
தாலி எடுத்து வெளியில போட்டு மெட்டி, இந்த 3 மெட்டி போட்டிருக்கேடி.
ஆமாம்மா.
சரிடி, அழகா இருக்கு. அதனால வந்து நம்ம எல்லாம் இப்படியே போனா நல்லாவா இருக்கும்?
வீர
ஏதாச்சும் ஆடி பாடி அதுக்கப்புறம் காவல் பார்ப்போமே.
சரிங்கம்மா.
ஏன்னா சேராம சேர்ந்துருக்கோம், கூடாம கூடியிருக்கோம்.
கூடாம குடி. ஆமாங்கம்மா.
அதனால வந்து என்ன விளையாடலாம்? நம்ம எல்லாம் சின்ன வயசுல விளையாண்ட விளையாட்டு
சின்ன வயசுல ஏ ராதா, உனக்கு நினைவு இருக்கா? நீனு நானும் மண்ணை குமிச்சு அதுல ஒண்ணுக்கு பெஞ்சு இட்லி சுட்டு விளாண்டோம்ல.
வேண்டாம். இப்ப பெண்கள் வந்து என்ன விளையாட்டு விளையாடலாம் நீ சொல்லு?
கும்மி அடிக்கலாமாம்மா?
கும்மி அடிச்சு விளையாடுவோமா?
ஆமாங்கம்மா.
அப்ப கும்மி அடிச்சு விளையாடலாம். எல்லாரும் எந்திரிச்சு வாங்க.
எதுக்கு
பெண்கள்லாம் கும்மி அடிச்சு விளையாடுவோம். ஆ
அங்க வேற? இப்ப அந்த நாய் ரெண்டு அங்க கூட்டத்துல கும்மி அடிக்குது.
சரிடி, அப்ப விளையாடுவோமா?
ஏ ராதா, உனக்கு சரியா வருமானு வாரடி.
தில்லே புள்ளேரெங்குமா, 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 தில்லே புள்ளேரெங்குமா. பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ளேரெங்குமா, பார்த்துக்கிட்டே நீ பெண்ணடி புள்ளேரெங்குமா, பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ளேரெங்குமா, பார்த்துக்கிட்டே நீ பெண்ணடி புள்ளேரெங்குமா, பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ளேரெங்குமா, பார்த்துக்கிட்டே நீ பெண்ணடி புள்ளேரெங்குமா, பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ளேரெங்குமா, பார்த்துக்கிட்டே நீ பெண்ணடி புள்ளேரெங்குமா. ஊருக்குமே வருமா புள்ளேரங்குமா, வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ளேரங்குமா, ஊருக்குமே வருமா புள்ளேரங்குமா, வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ளேரங்குமா, ஊருக்கு
வருமா புள்ள இறங்குமா, வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ள இறங்குமா, ஊருக்கு வருமா புள்ள இறங்குமா, வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ள இறங்குமா, புள்ள இறங்குமா.
அதனால ரொம்ப சந்தோஷமா ஆடி பாடி விளையாண்டோம். அப்படியே பாடிக்கிட்டோம் ஆடிக்கிட்டோம். இங்க பாரு, திணைப்பணத்துக்கு வந்துட்டோம், நந்தவனத்துக்கு வந்துட்டோம்.
திணிப்பணத்துக்கா?
இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கு அப்படியே ஜாக்கெட்டு போடாததுக்கு அதுக்கு எப்ப எவ்வி கீழே விழுமுன்னு பயமா இருக்கு.
என்ன சொல்ற நீ?
ஆமாங்கம்மா.
உனக்கு எப்படிமா இருக்கு? சந்தோஷமா இருக்கு. இந்த இடத்த பார்க்கும்போது என் மனசுல இருக்க ஆசையெல்லாம் சொல்லும் போல இருக்குடி.
ஆசையா? என்ன ஆசை
உன் மனசுல ஏதாவது ஆசை இருக்கா?
இருக்கு, நிறைவேறுமான்னு தெரியல.
ஏன்டி இப்படி சொல்ற?
எங்கம்மா மனசுக்கு
சொல்லுடி.
மனசுக்கு ஒப்பவே மாட்டுதும்மா.
என்னடி?
ஏன் இந்த பாலாப்பன உலகத்துல பொம்பளை பிள்ளை பிறந்தேன்னு எனக்கு ஏக்கமா இருக்கு.
ஏன்டி இப்படி சொல்ற?
அது ராதாச்சலியா பாக்குறப்ப எனக்கு பொறாமையா இருக்கு.
இவளை பார்த்தா அவளை பார்த்து ஏன் நீ பொறாமப்படுற?
ஆமாங்க, அவெல்லாம் ராஜா
ஏன் நம்ம தோழிகளுக்குள்ள ஏன் பொறாமப்படுற?
ராஜாத்தி போல திருறாமா.
எந்த கவலையும் கிடையாது.
சரிடி இருக்கட்டும். அந்த
சரி விடுங்கம்மா, நாங்க ஒன்று மொட்டு. நீங்க எதுவும் ஆசை வச்சிருக்கீங்களா?
நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்டி.
என்ன
காதலா? ஐயோ, என் அனுபவ ரீதியா
என்னடி என்ன கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் நீ என்ன காதலன்னு சொல்ற? நீ காதலிக்கிறியா உன் கணவனை?
சொல்றதை கேளுங்கம்மா. என் அனுபவ ரீதியா சொல்றேன், காதல் வேணாமம்மா, வேணாம்.
ஏண்டி? ஏண்டி சொல்ற அப்படி? என்னாச்சு?
அம்மா காதல் காதலிச்சுதாம்மா இது நடந்துச்சு.
நீ காதலிச்சிருக்கியா யாரையும்? அப்படியா? எது நடந்துச்சு? கல்யாணம் தானே?
ஆனா எந்த ஒரு பெண்ணுக்குமே வரக்கூடாத துன்பம் எனக்கு வந்துருச்சு அம்மா.
என்னடி சொல்ற? நீ என்னடி அமைதியாவே இருக்க? கேள்வி என்னட்டு?
காதலிச்சா கல்யாணம் பண்ண சொல்றாங்க அம்மா.
ஏய், காதலிக்கிறதே கல்யாணம் பண்ணிக்க தானே. என்னடி பேசுற?
கல்யாணம் கூட பண்ணிக்கலாமா, ஆனா சாகம் தொட்டிக்கும் ஒரே புருஷன்கிட்டயே இருக்கணும்ன்றாங்க அம்மா.
சரி. நீ எல்லாம் ஒரு பொம்பளை, உன்கிட்ட போய் கதை கேட்க வந்த மாதிரி போடி.
ஏண்டி உனக்கு ஒரே கணவர்கிட்ட இருக்க பிடிக்கவே பிடிக்காதா?
என்னமோ தெரியல, உன்னை பார்த்து எனக்கு அந்த ஆசை வந்துருச்சு.
ஏய், வெள்ளக்க மாறு பிஞ்சு ஆயிரும்.
அப்ப நாங்கெல்லாம் இருக்கோம்.
சரிடி, நான் வந்து காதலிக்கிறேன். உன் காதெல்லாம் கேட்டா எனக்கு தலை சுத்திருண்டி. அதுல இல்லை, நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்னு சொன்னேன்ல, யார் தெரியுமா அந்த புண்ணியவா?
அம்மா யார் அவரு? யாரு யாரு சொல்லுங்களேன்,
சொல்லவா? அடையாளத்தை சொல்லவா?
சொல்லுங்க. அப்படிங்க. அப்புறம் என்ன?
கிடையாது, நான் சொல்றது வேற அடையாளம்.
யாரு சொல்லுங்க.
அவர் எப்படி இருப்பார் தெரியுமா? அவர் வேல் பிடிச்சிருப்பாருடி.
ஏன் வேலை இல்லாம அத போய் பிடிச்சிருக்காரு?
அவரோட வேலையே அதுதானடி.
அப்படியா?
ஆமா, இன்னொரு அடையாளம் சொல்றேன் கேளு.
என்ன சொல்லுங்களே.
நீ புத்திசாலி பெண், சொன்னோன்னு புரிஞ்சுப்ப. அவர் பட்டை போட்டிருப்பாரு.
சரக்கு விலை 300 தொட்டுருச்சு, பட்டை அடிச்சா என்ன தப்பு?
என்ன சொல்ற? நான் பசுபதி பாசம் சொல்லி முப்பட்டைய சொல்றேன்.
நான் 18 48 சாப்பாட்டாக்கு நினைச்சேன்.
அப்படின்னா என்னது?
18 48 என்றால் 18ல குடிக்கிறவனா 48ல கொண்டு போய் சுடுகாட்டுல அமைக்கிடுவோம்.
சரி இருக்கட்டும், நான் இன்னொரு அடையாளம் சொல்றேன், நீ கண்டுபிடிக்கிறியா?
சொல்லுங்கம்மா, சொல்லுங்க.
அவர் ஒரே ஒரு கொட்டை போட்டிருப்பாருடி.
ஐயா ஐயா, ஒத்த கொட்டை போட்டா எல்லாம் பேரும் ஒத்த கொட்டை ஒத்த கொட்டை ஊர்ல பேசுவாங்களே.
ஏன்னா வண்டி
அம்மா
அவர் ருத்ராட்ச கொட்டை கழுத்துல ஒண்ணு போட்டிருப்பாரு.
என்ன முத்துராசு
ஏய் முத்துராசுலடி ருத்ராட்ச கொட்டை.
முத்துராசு கட்டியா?
இன்னொரு அடையாளம் சொல்றேன் கேளு. அவர் காலு கீழே பாம்பு இருக்குண்டி.
பாம்பா. எல்லா பேரும் பாம்புன்னா பயப்படுறேன்னு அவ பயப்படுறாளா?
இவ எத்தனை இவன் மலைப்பாம்பு கூட பயப்பட மாட்டான்.
கொல்ல பாம்பை கொண்டிருக்கா. இங்க வாடி. அம்மா தூக்க வரிசையில பேசிட்டாங்க.
நான் ஒரே ஒரு பாம்புக்கு மட்டும்தான் பயப்படுவேன், ஊது சுருட்டைக்கு.
நான் உன்னை கேட்கிறேன், ஏன் ஊகு சொட்டைக்கு பயப்படுற?
படக்குன்னு போயிட்டு படக்குன்னு வந்துடுறோம்.
வீங்கிருமுடி. ஏய் அம்மா சொன்ன கவனிச்சியா?
என்ன
அம்மா சொன்னாங்க காலுக்கு கீழே பாம்பு இருக்கும் நாங்கடி.
ஐயா பியா பியா,
விளக்கமாறு பிய்ய போகுது. அம்மா
எங்க நான் அமுக்கு நிலை நீ அமுக்கு பாப்பா.
உன்னை அமைக்க நான் செருப்படி வாங்கறதுக்கு போடி. அம்மா
அவர் காலு கீழே பாம்பு இருக்கும், மயில் இருக்கும், சேவல் இருக்கும், ஆட்டுக்கிடா இருக்கு. இவர் யாருன்னு சொல்லு.
இது வந்து எனக்கு தெரியும்.
நீ புத்திசாலி பென்று கண்டுபிடிச்சிட்ட பத்தியா? யாருன்னு சொல்லு.
இதெல்லாம் இது வந்து யார் தெரியுமா? வேடச்சந்தூர் பொரட்டா கடை மாதிரி எப்பேன்.
சால அப்படி வைப்பாரு.
நான் சொன்னதுக்கும் இப்ப நீ சொன்னதுக்கும் என்னடி சம்பந்தம்?
அவர் தான் கையில ஆயுதம் தோசை கண்டி வச்சிருப்பாப்புல, சீவல் இருக்கும் வெட்டுறதுக்கு.
இல்ல இமிடியேட்டா
ஒன்ன முத வெட்டணும். நான் சொன்ன ஏய்
விளக்கமாறு
மேல வந்துட போது.
அப்ப புடிச்சு நிக்கிறாமா நாசமத்து போற.
ஏன் அவர் யார் தெரியுமா?
யாரு
நம்ம குலக்கடவுள் முருகரடி.
கொலக்கட்டை?
ஏ குலக்கடவுள் முருகரடி.
குலக்கட்டை
அவரை தான் நான் ரொம்ப நாளா காதலிச்சிட்டு இருக்கேன்டி.
முருகரா? அம்மா அம்மா ஒண்ணு சொன்னா கோச்சுக்கிற மாட்டீங்களே.
சொல்லுடி செல்லக்குட்டி.
முருகப்பெருமனே காதலிக்கிறீங்களே, அவருக்கு நிறைய வீடு இருக்காமே. நாங்க ரெண்டு பேரும் வாடகை.
நீ போனா அந்த எல்லா வீட்டையும் வித்துருவீங்க ரெண்டு பேரும்.
நானாவது வச்சு காப்பாத்துவேன், இவ வீட்டை முழுகிருவா.
அதனால வேணாம், உங்க யாரையும் நான் கூட்டிட்டு போய் காட்ட மாட்டேன்.
அவர் நல்லா அழகா இருப்பாராம்மா.
ஏ அழகுன்ற சொல்லுக்கே அவர் தானேடி எடுத்துக்காட்டு.
அப்படியா?
ஆமா, அதனால வந்து அவர் நான் காதலிக்கிறேன்னு சொன்னேன்ல, எப்பேற்பட்ட காதல், அவருக்காக நான் எப்படிலாம் காத்துட்டு இருக்கேன் தெரியுமா?
எங்க இப்படி சொல்லுங்கம்மா, சொல்லுங்க பாக்கலாம்.
அவர் எப்படி வந்து என்கிட்ட சொன்னார் தெரியுமா?
சொன்னாரா?
சொல்லாமத்தா சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம. சொல்லாமத்தா சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம, அடிக்கிற மேட்டெல்லாம் மிச்சம் இல்லாம, அட குத்தமிச்ச ஓமோங்கிற கூச்சம் இல்லாம, சும்மா சும்மா கண்ணாடிய பார்க்க வச்சானே, 10 முறை பவுடர் அள்ளி பூச வச்சானே, விதவிதமா வெக்கப்பட கத்து தந்தானே, ரகரகமா கனவுல தான் முத்தம் தந்தானே, ஏ பம்பரமா என்ன அவ ஆக்கி புட்டானே, பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே, ஏ பம்பரமா என்ன அவ ஆக்கி புட்டானே, பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே, சொல்லாமத்தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, கண்ணு ரெண்டு ஆக்கி புட்டா தூக்கம் இல்லாம.
அவன் போட்ட சட்டை எடுத்து நான் போட்டு பார்க்க ஆசை வந்துச்சு. என் முந்தான இல்லாம முகத்தை அதை தொட்டு பார்க்க போத வந்துச்சு. கையும் காலும் தாரக்க அனுச்சு வானம் தாண்டி தான் போக கூடுச்சு. கையும் காலும் தாரக்க அனுச்சு வானம் தாண்டி தான் போக கூடுச்சு. அரண்டா கொடியாட்டம் அவனை சுத்தி கிடப்பேனே. அரை நொடி பிரிஞ்சாலும் நான் பித்து பிடிப்பேனே. சொல்லாம தான் சொல்லி மிச்சம் இல்லாம என் கண்ணு ரெண்டு ஆக்கி புட்டா தூக்கமே இல்லாம. காலழக பார்த்து பார்த்துதான் வைக நதிக்கரைய கட்டி வச்சாங்க. அவ தோழழக பார்த்த பின்னாலே வருஷ நாட்டு மலை சின்னதுன்னாங்க. ஐயோ பய புள்ள செக்க சவப்புடா கண்ணு முடியும் தான் உடம்பில் கருப்புடா. ஐயோ பய புள்ள செக்க சவப்புடா கண்ணு முடியும் தான் உடம்பில் கருப்புடா. அழக தேராட்டம் அவன் நடையும் இருக்கும்டா. ஆயுள் முழுக்க அவன் நிழலா நடப்பேண்டா. சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம கடுக்கிற மேடெல்லாம் இல்லாம அட குத்த வச்ச மோமோங்கிற கூச்சமே இல்லாம சும்மா சும்மா கண்ணாடிய பார்க்க வச்சானே. 10 முறை பவுடர் அள்ளி பூச வச்சானே. விதவிதமா வெக்கப்பட கத்து தந்தானே. ரக ரகமா கனவுல தான் முத்தம் தந்தானே. பம்பரமா என்ன அவன் ஆக்கி புட்டானே. அவ பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே. ஏ பம்பரமா என்ன அவன் ஆக்கி புட்டானே. பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே. அதனால பறவைகள்லாம் வருதுடி. எதுக்காக வந்தோமோ அந்த வேலையை மறந்துடக்கூடாது.
சரிங்கம்மா.
ஆலோலோ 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 ஆலவு போட்டு அண்ணங்களை தரப்பில பெருக்குள்ளையா. ஐயோ இதை விட்டு போக மனமில்லையா. அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா.
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா?
ஆரவாரம் போடுவது உங்க பாசையா. ஆரவாரம் போடுவது உங்க பாசையா. சோ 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 என்னடி என்ன விரட்டினாலும் பரவாயில்ல போக மாட்டேங்குது.
எப்படி போகுன்ற இல்லைங்கம்மா, நல்லா பாடுறீங்க.
நம்ம எல்லாம் பிரிஞ்சு காவல் பார்ப்போமா? ஆ ஆ
நீங்க பாட பாட ஒரு பறவையாவது தலையவாச்சும் ஆட்டுச்சா?
ஆட்டவே இல்லை, அதனாலதான் டென்ஷன் ஆகுது.
என்ன காரணம்?
ஆ ஆ ஆ
மெய் மறந்து அமர்ந்திருக்கு. ஒருவேளை இந்த பறவை பாடுனா பிடிக்காம ஒருவேளை ஆடுனா போகலாம்ல.
நீங்க தான் ஆடுறீங்களே 10 மணில இருந்து.
நாங்க ஆடிக்கிட்டு தான் இருக்கோம். நீங்க நல்லா பாடுறீங்கம்மா.
சரிடி.
உங்க பொற்பாதத்தினால அப்படியே அபிநயம் பிடிச்ச ஆடுனீங்கன்னா பறவை போக வாய்ப்பு இருக்கு.
ஆ ஆ
உன்ன மாதிரி யாரும் அபிநயம் பிடிக்க முடியாது.
நானாவது அபிநயத்தையும் பிடிச்சேன், நீ யாரால
ஏய் வேணாண்டி, நம்ம வந்து ஒன்ன இங்க பாரு, நீங்க நான் தான் பாடினேன், நீங்களும் ஆடினீங்கல்ல.
இல்ல பாருங்க மாமா, வள்ளியம்மா ஆடணுமா வேணாமா?
ம்
அப்பதானே பறவை போகும். அப்படி பேர் பாத்தீங்களா எப்படி ஓட்டு வந்துச்சுன்னு?
ம் அவங்களாம் அமைதியாக தான் தராங்க, நீ தாண்டி இழுத்து விட்ட.
ஆடணுமா வேணாமா மாமா? ஏத்தா ஆடணுமா வேணாமா? அதுக்கு தான் உட்காந்துருக்காங்களாம், இல்லைன்னா குத்த வச்சு உட்காந்துருவாங்க.
சரிடி, உனக்காக இல்லைனாலும் அவங்களுக்காக ஏதோ எனக்கு தெரிஞ்ச நாளாட்டம். நான் எப்படி ஆடணும் அதே மாதிரி நீ ஆடுவியா?
ஆமாம்மா சரி.
நீ ஆடுவியா? நான் எப்படி ஆடணும் அதே மாதிரி ஆடணும்.
அம்மா நான் ஆடுவேன்.
ஆயிரம் மீனை பிடிக்க போனேன் ஆத்துல, ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
ஆயிரம் மீனை பிடிக்க போன ஒரு ஆறாம் மீனை மாட்டிக்கிட்டு சேர்த்துல,
ஆத்துல கல்யாணத்தை சொல்லி புட்டா நேருல, அவ கல்யாணத்தை சொல்லி புட்டா நேருல, என் கை பிடிச்சு கொண்டாடுவா தெரியல ஊருல. ஆயிரம் மீனை பிடிக்க போன ஆத்துல.
ஒரு ஆறாம் மீனை மாட்டிக்கிட்டு சேர்த்துல. கத்திகளே வட்டப்பட்டு பச்சிருக்கே இஷ்டப்பட்டு நித்திரையே விட்டுப்பட்டு நேரமெல்லாம் சுத்துனமே. கட்டழகு பெட்டகமே திருச்சி சேலம் தஞ்சாவூர் போனே பொள்ளாச்சி போனே. பேரு பட்ட சென்னையிலே பரிசு பழம் வாங்கி வந்தேன். பெரியவங்க மத்தியிலே பதக்கம் பல பெற்று வந்தேன்.
நடைய மாத்து.
ஏய், என்ன நொண்டி முண்டையா போன?
நடைய மாத்து.
நடைய மாத்து.
நடைய மாத்து.
ஏ அத்தான் என்ன பார்த்து அதிரிய கூத்து, அது இது ஒன்ன போலே நாத்து, அது இது ஒன்ன போலே நாத்து. நாக்கு நாக்கு நாக்கு.
ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் ஆணவம் போட்டிடும் ஆலோலம்.
ஏய், ஆடுகாலி முண்டை ஒழுக்கமா இல்ல.
ஏய் ராமதாஸ், சும்மா இருந்தா 7ஆம் நம்பர் ஊம்ப பக்கத்து வா.
ஏய், ஏழாம் நம்பரு.
போய் அந்த வயக்காட்டுல மோட்டர்
6ஆம் நம்பருக்கு போயிடாத, ராதா சொல்லி படுத்து கிடப்பா, அவசரம் உருவிட்டு விட்டுருவா.
ஏன்
போயிட்டு வரோம்.
போடி.
ஆலோலோஞ்சோ.
ஓஹோ.
ரெண்டு ரூம் பக்கத்துல பக்கத்துல போட்டுருக்கு, ரெண்டு பேரும்.
ஏய்.